மனித வாழ்க்கையில் அநேக குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கிறது காலகாலமாய். ஆன்மீகத்திலே குழப்பம். இந்த குழப்பங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கிறது. இந்த குழப்பங்களுக்கு தீர்வு என்ன என்பதை சொல்லி எல்லா வீடியோக்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள் நண்பர்களே.
என் அன்பை நான் ரூபகாரம் பண்ணுவேன். ரூபகாரம், prove my love, I prove my love and integrity for my God. நான் ரூபகாரம் பண்ணுவேன்னு சொன்னா ஆண்டவர் நேசித்தா சும்மா விட மாட்டார், ரூபகாரம் பண்ணுன்னு சொல்லுவார். Hallelujah. Can you prove your love for me? உன் அன்பை எனக்கு நிரூபிச்சு காட்டியான்னு சொல்லுவார். ஆமா, அன்பை நிரூபிச்சு காட்டுறது இப்படிதான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவருக்காக தைரியமா நிக்கணும். நான் ஆப்பிரிக்கா போனேன். ஆப்பிரிக்கால எல்லாரும் உண்மைதாங்க பேசுவாங்க, பொய்யே பேச மாட்டாங்க, அதிகமாக பொய் பேச மாட்டாங்க. நான் தானே இப்ப 666 வந்தா எத்தனை பேர் 666 எடுக்க மாட்டேன்னு நீங்க சொல்லுவீங்க? அந்த 666 எடுக்காட்டா கடைக்கு போக முடியாது, பால் வாங்க முடியாது, பிளைட் எடுக்க முடியாது, வீட்டுல எதுவும் வாங்க முடியாது. நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் நடக்கும், அந்த கார்டை வாங்காட்டா இது நடக்கும். அப்ப கார்டு வாங்க மாட்டேன்னு எத்தனை பேர் சொல்லுவீங்கன்னு எல்லாரும் நாங்க கார்டு வாங்குவோம்னு சொன்னாங்க. அந்த பாஸ்டர் மட்டும் கை தூக்குனார், நான் செத்தாலும் சாவேன் கார்டை வாங்க மாட்டேன். ஏன்னா அங்க அந்த நாள் உண்மையா சொல்லுவாங்க. இப்போ உங்களை கேட்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவேளை நடிக்கிற மாதிரி கை தூக்கலாம், ஆனா உண்மையாவே சூதான். ஆதார் கார்டு வாங்குனீங்க, பேன் கார்டு வாங்குனீங்க, ரேஷன் கார்டு வாங்குனீங்க, அதுக்கு மேல வேக்சின் போட்டீங்க.
இவர் பெயர் பத்மா. இவர் ஆப்பிரிக்காவில் நடக்கிற ஒரு மீட்டிங்கில் பேசினாராம். அப்போ வந்து அங்கே ஒரு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. என்னன்னு கேட்குறாரு? 666 நம்பர் வந்தால் நீங்கள் எல்லாம் வந்து அதை பெற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த கூட்டத்தினர் சபையார் என்ன சொல்கிறாங்க, சர்ச்சில் இருக்கவங்க நாங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாஸ்டர் மட்டும் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த சபையார் வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இவங்க போயிட்டு வெளியில் போய் உழைக்கணும், உழைத்தால்தான் காசு இவங்களுக்கு. ஏன்னா போயிட்டு ஒரு இடத்துல மாத சம்பளத்துக்கோ நாட்கூலிக்கோ இவங்க வேலை செய்தாதான் இவங்களுக்கு காசு. அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்த இவர்கள் நாங்களாம் 666 666 நாங்களாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாஸ்டருக்கு அந்த அவசியம் இல்லை. யார்கிட்ட மாத சம்பளத்துக்கோ கூலி வேலைக்கோ போகிற அவசியம் இல்லை. இவங்க 10 பேர் 100 பேர் 1000 கொடுக்குற காசை வாங்கி இவர் சுகபோகமாக இருந்துக்குவார். அதனால் நான் 666 பெற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வேதத்திலே பைபிளிலே பல எண்கள் இருக்கிறது. 7 என்ற ஒரு எண் இருக்கிறது, பல இடத்துல வருது. 40 என்ற ஒரு எண் இருக்கிறது, அது பல இடத்துல வருது. 666, 1,44,000, இப்படி பல எண்ணிக்கைகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இவங்க மனுஷனை குறிக்குது, இதெல்லாம் ஆபத்தான ஒரு நம்பர்கள் அப்படின்னு இவங்கெல்லாம் கணக்கு போட்டு மக்களை குழப்பிடுறது. இந்த வேத கணக்கு பைபிள் கணக்கு தெரியாத இவங்க மக்களை குழப்பிக் கொண்டு திரிகிறார்கள். இவர்களுக்கு பைபிள் கணக்கும் புரியல, மனிதனுடைய வாழ்க்கை கணக்கு இவங்களுக்கு புரியல. அதனால இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையில விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வசனத்தை வைத்து, வேதத்தை வைத்து மனிதனுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விளையாட்டால் மனிதன் இங்கு வறுமையிலும் வியாதியிலும் பிடிபட்டு போயிருக்கிறார்கள். இந்த ஆன்மீகவாதிகள் சரியான வேத விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்காததினால் அதை தவறாக திரித்து அது ஒரு ஆபத்தானதாக அது சித்தரித்து மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை தைரியப்படுத்தும் ஒரு விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து சொல்வதில்லை. 1,44,000 பேர் நாங்க தான் அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம், இந்த 666 ஒரு ஆபத்தான நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பயமுறுத்துது. இது இருந்தா தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், இல்ல செத்து போயிடுவீங்க. இந்த 666 நீங்கள் தரித்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செத்து போயிடுவீர்கள் என்று இந்த ஆன்மீகவாதிகள் கிறிஸ்துவ பாஸ்டர்களும் பெண் போதகர்களும் இப்படி மக்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பைபிளை வைத்து மக்களை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பத்மா அவர்கள் போல ஆட்கள் மனிதனை இங்கே ஒரு தைரியம் இல்லாத மனிதனை, ஒரு கலங்கி கொண்டிருக்கும் மனிதனை, ஒரு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும் மனிதனை தைரியப்படுத்த இவர்களுக்கு அந்த பைபிளிலிருந்து ஒரு நல்ல விளக்கத்தை கொடுக்க இவர்களால் முடியவில்லை. இந்த ஒரு தவறான விளக்கத்தை பயமுறுத்தி மக்களை பயமுறுத்தினால்தான் அவர்களிடமிருந்து பணத்தை இவர்கள் பெற முடியும். அவர்களுக்கு பைபிளை வைத்து பயங்காட்டி அந்த பயத்தினால் அவர்கள் காணிக்கை அள்ளி கொடுப்பார்கள் என்று ஒரே ஒரு கான்செப்ட்னால இவங்க அந்த பயமா மாத்திட்டாங்க. ஒரு தைரியமான தன்னம்பிக்கை கொடுக்கும் விளக்கத்தை இவங்க வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது, பைபிளிலிருந்து சொல்றது கிடையாது. இக்கால பாஸ்டர்கள் 2024 உள்ள 24 வரை உள்ள இந்த ஆன்மீகவாதிகள் வேதங்களிலிருந்து மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தரமான ஒரு விளக்கத்தை கொடுப்பதில்லை. மனித வாழ்க்கையில் வருகின்ற, மனித சரீரத்தில் வருகின்ற வியாதிக்கு இந்த வேத வசனங்களிலிருந்து ஒரு விளக்கத்தை கொடுப்பதில்லை. மனிதனுக்கு இங்கே பண தேவைகள் இருக்கிறது, அந்த பண தேவையை எப்படி பூர்த்தி செய்வது என்பதை இந்த பைபிளில் இருந்து இவர்கள் விளக்குவதில்லை. மனிதனுடைய வறுமை நீங்க இங்கே வழி சொல்வதில்லை இந்த வசனத்திலிருந்து. நண்பர்களே, இது போன்ற வெற்று விளக்கங்கள், வேண்டாத விளக்கங்கள், வேதத்திலிருந்து வேண்டாத விளக்கம், மனிதனுக்கு பயன்படாத விளக்கத்தை தான் இந்த பத்மா அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். நம்மளை பயமுறுத்தி நம்முடைய பணத்தை பறிக்கும் இந்த மாதிரி ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். நம்மை ஏழையாக்கும் இந்த மாதிரியான ஒரு தரமில்லாத வேத விளக்கங்களை நாம் கேட்கக்கூடாது. நம்முடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த மாதிரி ஆட்களை நாம் விட்டு ஓடிவிட வேண்டும். நண்பர்களே, இந்த வேத விளக்கங்கள் மனிதனுக்கு பயன்படாது. பைபிளை மனிதனுக்கு பயன்படாததாக்கி விட்டார்கள் இந்த ஒன்றும் தெரியாத அப்பாவி பாஸ்டர்கள். அப்பாவிகள், ஒன்றும் தெரியாத பேதைகள் இவர்கள். இந்த பாஸ்டர்கள் ஒரு பேதைகள், அஞ்ஞானிகள் என்கிறது இந்த பைபிள். நான் சொல்லவில்லை. இந்த பாஸ்டர்களும் இந்த வேத விளக்கவாதிகளையும் இந்த பைபிள் அஞ்ஞானிகள் அப்படி என்று சொல்கிறது இந்த பைபிள், நான் சொல்லவில்லை. நண்பர்களே, இது போன்ற ஒரு தரமில்லாத வாழ்க்கை, ஒரு வேத விளக்கத்தை கேட்டு நாம இன்னைக்கு ஒரு தரமில்லாத வாழ்க்கை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் 1008 பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, 25 வருடம் 50 வருடம் சர்ச்சுக்கு போன வீட்டிலேயோ இன்னைக்கு பரம்பரை கிறிஸ்தவ நான் சொல்கிற வீட்டிலே இன்னைக்கு பல பிரச்சனைகள்.
நண்பர்களே, இந்த ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை தான் நம்ம ஆராய வேண்டும். நம்முடைய ஆரோக்கியத்துக்கு என்ன வழி சொல்கிறது இந்த வேதம்? நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன சொல்கிறது இந்த பைபிள்? நம்முடைய ஒரு சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கும் என்ன ஒரு காரண காரியம் சொல்கிறது இந்த பைபிள் என்பதை அறிந்து ஆராய வேண்டும். அப்போதுதான் நாம் ஒரு வளமான வாழ்க்கை, இன்ப வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, உறவுகளோடு மனைவி பிள்ளைகளோடு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியும். நண்பர்களே, இந்த பத்மா அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு தரமில்லாத பொய் போதனைகள். பொய் போதனைகள். 666 என்றால் இப்போ 6 சுவைகள், இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. நடைமுறை என்னைக்கோ வந்து ஒரு முத்திரை குத்த போறோம், அதுல கிடையாது. இதெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது. 666 என்றால் ஒரு ஆறு வந்து 6 சுவைகளை குறிக்குது. எப்படி அறுசுவை தானே சொல்றாங்க உலகத்துல, நம்ம நாக்கில் அறுசுவை தானே இருக்குதுன்றாங்க. 6 சுவைகளை குறிக்குது. அப்புறம் 6 அறிவுள்ள மனிதன், இன்னொரு 6, மூணாவது 6 என்னன்னு நீங்களே போடுங்க, ஒரு கமெண்ட்ஸ்ல போடுங்க. மூணாவது 6 இதை குறிக்குதுப்பா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நடைமுறையில் இருக்கின்ற விஷயங்களை நாம் அந்த வசனங்களோடு ஒப்பிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய் அந்த வசனங்களோடு, அந்த நம்பர்களோடு, நாம் எண்ணிக்கைகளோடு நாம் ஒப்பிட வேண்டும். நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளின் எண்ணிக்கையும் இந்த வேதத்திலே இங்கே நம்பர்களாக இருக்கிறது. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு போய் இதை இந்த வேதத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டும், சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். நண்பர்களே, ஒரு 6 6 சுவைகளை குறிக்குது, இன்னொரு 6 நம்முடைய 6 குணங்களை குறிக்குது. என்ன இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனை நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு வாழ்கின்ற வாழ்க்கைக்கு, நிஜ வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல் இந்த வசனங்களை நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். சாதகமாக நாம் மாற்றுவதில்லை, அந்த வசனமே ரகசியமே இதுதான். இந்த ரகசியத்தையும் மறைபொருளையும் இந்த பாஸ்டர்களும் பெண் போதகர்களும் ஆண் போதகர்களும் சொல்வதில்லை. இவர்கள் பெரிய தன்னை ஒரு மாயாஜால மனிதன் போல காட்டிக்கொள்வது மக்களிடம் காணிக்கை, அவர்களிடம் காணிக்கை வாங்கி காசாக்குவதே இவருடைய ஒரே நோக்கம். இவருடைய சுகபோக வாழ்க்கைக்கு நம்முடைய வாழ்க்கையை பகடைக்காய் ஆக்குகிறார்கள் நண்பர்களே. பகடைக்காய், நாமெல்லாம் பகடைக்காய். இயேசு கிறிஸ்து இதெல்லாம் சொல்லல. இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த மாதிரியெல்லாம் யாரையும் அவர் இருக்கும்போது பயமுறுத்தவில்லை. 33 வருடம் யாரை பயமுறுத்தினாருங்க? யாரை பயமுறுத்தினாரு? தைரியம் கொடுத்தார் அவர். பல உதாரணங்களை சொல்லி மனிதனை தைரியப்படுத்தினார் இயேசு கிறிஸ்து. பல கதைகளையும் உவமான உவமைகளையும் சொல்லி மனிதனை தைரியப்படுத்தினார் இயேசு கிறிஸ்து அன்று வாழ்ந்த காலத்தில். ஆனால் இந்த உயிருள்ள நிஜ வாழ்க்கையில் வாழ்கின்ற சந்ததிகளை தொடர்ந்து தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த மனித குலம் மனிதனை பயமுறுத்தி கேட்டின் வழியில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆண் போதகர்களும் பெண் போதகர்களும், ஆண் பாஸ்டர்களும் பெண் பாஸ்டர்களும்.
நண்பர்களே, இது போன்ற ஒரு தவறான தகவல்களை தரும் ஆட்களுடைய பிரசங்கத்தை கேட்கக்கூடாது, அவர்களுக்கு காணிக்கை அனுப்பக்கூடாது என்று சொல்கிறது பைபிள், நான் சொல்லவில்லை. இவர்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை வஞ்சிக்கிறவர்கள். நம்முடைய வாழ்க்கையை ஒரு சரியான வழியிலே செல்ல விடாமல் திசை திருப்புகிறவர்கள். இவருடைய பிரசங்கத்தை கேட்டால் நம்முடைய வளமான வாழ்க்கை போய்விடும். எனவே மனிதனே, மக்களே, சரியாக சிந்தித்து சரியான வாழ்க்கை வாழ்ந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு வளமான வாழ்க்கை, ஒரு பேங்க் பேலன்ஸ் உள்ள வாழ்க்கையை நாம் வாழ்ந்து நமக்கு, நம்முடைய சந்ததிக்கும் தலைமுறைக்கும் ஒரு சொத்து சேர்த்து வைத்து ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.